அப்ப பண ஆசை தான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கு. பணத்தின் மீது ஆசை வைக்காதீங்க. பணம் ஒரு குப்பை, ஒன்றுக்கும் உதவாது. இருக்கிற வரைக்கும் ஆமேன் உங்கள் செயல் ஆமேன் செலவு செய்யலாம். அதை சேமித்து வைத்து அதன் மூலமாக நான் இந்த காரியத்தை அப்படிலாம் நீங்க நினைக்கவே கூடாது. பணம் ஒரு இடத்துல சேர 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 ஐஸ்வர்யவானை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அவன் விளைச்சல்களை எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றான்? தன் ஆலைகளை எல்லாம் இன்னும் பெருசாக்குவையா, இன்னும் என் ஆத்துமா செழிக்கும், என் ஆத்துமா சாப்பிட்டு திருப்தியா இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை தான், மதிகேடனே, இன்றைக்கு இரவு உன்னுடைய ஜீவன் போனா என்ன நடக்கும், நீ செத்து போனா என்ன, இதெல்லாம் யாருக்கு சொந்தமா? மரணம் யாருக்கு எந்த நேரத்துல வரும்னு தெரியவே தெரியாது. இமைப்பொழுது அப்படி எப்போ எப்போ என்ன சம்பவிக்கும் யாருக்குமே தெரியாது. சமீபத்துல நிறைய வீடியோ கிளிப்பிங்லாம் பார்க்கும் பொழுது உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாங்க, அப்படியே சரிந்து விழுறாங்க, அதோட ஜீவன் போகுது. நேற்று ஒரு பாட்டியம்மா அப்படியே டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடி ஒரு கிறிஸ்துமஸ் கேரல் கிரவுண்ட்ஸ்ல பாட்டு பாடி நல்லா ஆடிக்கிட்டே இருக்கும் போதே ஜீவன் போயிருது. மரணம் எந்த நேரத்துல யாருக்கு எப்படி சம்பவிக்கும் ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஆயுதம் அணிந்தவனை போல வறுமை வருவது போலதான் மனுஷனுக்கு மரணம் வரும், சடுதியாய் வரும். ஐயா நான் இதை செய்யணும், அதை செய்யணும், நாளைக்கு செய்யணும், இல்ல எப்ப வரும் நடக்கவே முடியாது. ஆனாலும் நீங்க எப்படி இருக்கணும்? ஆயத்தமா இருக்கணும்.